எனது அன்பானவர்களே, நமது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். யோசுவாவினிடத்தில் சொன்னார், திகழாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். உயிர்த்தெழுந்த இயேசு அவ்விதமாக நம்மோடு கூட இருப்பதினால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்மை திக்கற்றவர்களாக இங்கே விட்டுவிட்டு அவர் பரலோகத்தில் போய் சும்மா இருக்கவில்லை. அவர் நம்முடைய கண்ணீரை காண்கிறார். நம்முடைய பயத்தை போக்க அவர் இன்றைக்கும் இந்த பூமியிலும் கிரியை செய்கிறார். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். 1 யோவான் 2:1. உயிர்த்தெழுந்த நமது இயேசு மனிதருக்கு செய்கிற காரியம் என்னவெனில், குற்ற உணர்வில் இருக்கிறவர்களை தூக்கி எடுத்து, பயப்படாதே, உன் பாவங்களை எல்லாம் உன் தப்பிதங்களை எல்லாம் என் முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டேன், சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விட்டேன், இனி நான் நினைப்பதில்லை என்று சொல்லி திடப்படுத்துகிறார். வானத்திலே ஒரு மிகப்பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. நமது இயேசுவின் உயிர்த்தெழுதலினால் பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை அனுப்பி நம்மை திடப்படுத்துகிறார். ஆமேன்.